Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு 2-3 நாளாகவே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி நான் அட்ரஸ் பண்ணி ஆகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அது சரி, டைம் வரும்போது அதை பற்றி பேசுவோம், இப்போ வேணாமேன்னு சொல்லி அதை நான் தள்ளி வச்சுருந்தேன்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வேலு நாச்சியார் அவங்களோட பிறந்த நாள். ஸோ தமிழகத்தில் எல்லா தொகுதியிலும் பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட தலைவரும் அந்த பகுதி தலைவர்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்க நினைவு நாளும் சரி பிறந்த நாளும் சரி பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ரீசன் என்னன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னைக்கு தளபதி விஜய் அண்ணன் மாநாட்டில் வேலு நாச்சியார் அவங்களோட கட்டோட நிற்க வச்சாரோ அன்னையிலேருந்து நிறைய பேர், என்ன உள்பட சொல்கிறேன், நான் கூட எனக்கு கூட அவங்க ஒரு போராட்டத்தில் கலந்துருக்காங்க மட்டும்தான் தெரியும் தவிர அவங்கள பற்றி டீட்டெயிலான விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஸோ என்னைக்கு விஜய் அந்த கட் அவுட் அங்கே நிற்க வச்சாரோ அன்னைக்கு நாங்கள் நிறைய பேர் ஸ்டடி பண்ண ஆரம்பித்தோம். நிறைய இளைஞர்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் யார், அவங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கு, அவங்க என்னென்ன போராட்டத்தில் கலந்துருக்காங்க, அவங்களோட வரலாறு என்னென்ற விஷயங்கள்லாம் நம்ம படிக்க ஆரம்பித்தோம். ஸோ எனக்கும் அந்த மாதிரி தான் தெரியும். ஸோ இப்போ கூட ரீசெண்டாக நீங்கள் போய் வேலு நாச்சியார் ஹிஸ்ட்ரின்னு போட்டிங்கன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் வரும். பெரும்பாலும் எல்லா வீடியோவுக்கு கீழே போய் கமெண்டில் போய் நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். நான் என்ன கமெண்ட் போட்டேன்னு சொல்கிறேன். I am here after Vijayana announce this statement அப்படின்னு சொல்லி நான் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டேன். ரீசன் என்னன்னா, நம்மளோட கொள்கை தலைவி, அதாவது பெண்களை கொள்கை தலைவியாக வச்சிருக்கிற ஒரே ஒரு கட்சி, அதாவது முதல் கட்சின்னு கூட சொல்லலாம் நம்ம தமிழக வெற்றி கழகம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் போய் படித்தேன். நான் போகும்போது நிறைய பேர் விஜய் நான் fans here, Thalapathy fans here, because of Thalapathy I am here அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் இருந்து அதில் என் கமெண்ட் ஒன்றுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ தமிழகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களோட பிறந்த நாளான நேற்று பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொண்டாடினாங்க. ஸோ விஜய் அண்ணனும் அவரோட அலுவலகம் பனையூரில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட ஆஃபீஸில் ஸோ மலர் தூவி மாலை அணிவிச்சு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட்டாகவே பண்ணாருன்னு சொல்லலாம். ஸோ இது பண்ணி முடிச்சோன்னா அவரோட ஆன்லைன், அதாவது ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா அதை பதிவிட்டிருந்தார். ஸோ இது வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளும் நம்மளோட யூடியூப் சேனல்லையும் அதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தோம். நிறைய கமெண்ட்ஸ், நிறைய பேர் போட்ட கமெண்ட் என்னன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம். நிறைய பேர் எனக்கு என்ன கேட்டாங்கன்னா, ஏன் உங்கள் தலைவர் வெளியே வர மாட்டாரா, ஏன் வெளியே வந்து பண்ண மாட்டாரா, பெரியாருக்கும் அங்கே தான் உள்ளே பண்ணுறாரு, எல்லா ஈவெண்ட்டுக்கும் படத்தை வச்சு மாலை போடுறாரு, ஏன் வெளியே வர மாட்டுறாரு, வேறு அரசியல்வாதிகளாம் அப்படி கிடையாது, ஸோ எப்போ தான் வெளியே வந்து போராட போகிறாரு, எப்போ ரோட்டுக்கு வர போகிறாரு, எப்போ அந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு செகண்ட் எனக்கு இருக்கிற அந்த ஒரு பேசிக் நாலேஜ் கூட இந்த கமெண்ட் போடுறவங்களுக்கு கிடையாது, யோசிக்க மாட்றாங்களே, எடுத்தும் கவுத்துன்னு பேசுகிறாங்களேன்னு எனக்கு ரொம்ப நாளாக இதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு தெரிஞ்சு அது இப்போது இந்த விஷயம் வந்து கரெக்டான டைம் நினைக்கிறேன். இப்போ சொல்கிறதுக்கு ரீசன் என்னன்னா, எல்லா ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணி ஒருத்தர் எக்ஸ்தலத்தில் போட்டிருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம். பார்க்கும்போது நிஜமாலே கோவம் வந்துச்சு. கீழே வர கமெண்ட்ஸும் படித்து பார்க்கும்போது அவங்களாம் தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களான்னு எனக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் விஜய் அண்ணன் தமிழகத்தில் எந்த மாதிரி ஒரு சக்தியாக இருக்காருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவர் இடத்துல ஒரு இடத்துல ஷூட்டிங் நடக்குதுன்னு தெரிஞ்சாலே அங்கே அந்த இடத்துல கூடுற கூட்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே தெரியும். ஸோ அது ஒரு காரணம் சொல்லலாம். அதாவது அவர் ஓட்டு போட வரும்போதே அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு உள்ளே வந்து அவரோட ஓட்டை ரெஜிஸ்டர் பண்ணி ரிட்டன் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்த அளவு க்ரௌடு அவரை சுற்றி இருக்கும். ஸோ இதே மாதிரி இவர் இந்த தலைவர்களுக்கெல்லாம் மாலை போடுறதுக்கும் நினைவு நாளுக்கெல்லாம் வெளியே வர ஆரம்பித்தார், ரோட்டில் வந்து நிற்க ஆரம்பித்தாருன்னா அந்த நிலைமை யோசிச்சு பாருங்கள். இது பொதுமக்களுக்கு எவ்வளோ பிரச்சனையாகும், எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆகும், எத்தனை பேருக்கு அதில் ஒரு பாதிப்பாகும். ஸோ இவர் வெளியே வராருன்னு தெரிஞ்சால் வெளியூரில் இருக்கிற ஃபேன்ஸ் நிறைய பேர் அந்த இடத்துல கலந்துக்கணும்னு பார்ப்பாங்க, விஜய் நான் நேரில் பார்க்கணும்னு பார்ப்பாங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்லப்போனால் ஒரு ஓட்டு போட வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, மதுரை, திருச்சி எல்லா ஊர்லேருந்தும் பேக் எடுத்துகிட்டு கிளம்பி வந்து நின்ட்டாங்க. விஜய் நான் வருவார், இன்னைக்கு கண்டிப்பாக வந்து தான் ஆவார். ஸோ இப்படி அவர் வெளியே வர ஆரம்பிச்சாருன்னா அந்த ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ எல்லாருமே சொல்லலாம், நீங்கள் தான் அரசியல் வந்துட்டீங்களே, அரசியல் வந்துட்டு ஏன் வீட்டுக்குள்ளே இருக்கணும், நீங்கள் ஏன் வெளியே வந்தால் தானே அவர் அரசியல்வாதின்னு எல்லாருமே சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஸ்ஸை சந்திக்க மாட்டுறாரு, ஏன் ப்ரெஸ் மீட் கொடுக்காம போகிறாரு இவர், ஏன் பயமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு ப்ரெஸ் மீட் முதல்ல அதை அட்ரஸ் பண்ணிடுறேன். ப்ரெஸ் மீட் பார்த்தீங்கன்னா, ப்ரெஸ் மீட் கொடுக்கணும்னு கட்டாயம் இருக்கா என்ன? ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தால் ப்ரெஸ் மீட் கொடுக்கணும் ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? ஏதாவது பயலால எதனா எழுதியிருக்காங்களா? இல்லை என்ன ரூல்ஸில் ஏதாவது இருக்கா? ப்ரெஸ் மீட் கொடுத்தா தான் ஒரு அரசியல் தலைவராக இருக்கணும் எதனா இருக்கா சொல்லுங்கள். எல்லாருமே சந்திக்கிறாங்க. யார் சந்திக்கிறா? சீமான் அவர்கள் சந்திக்கிறாரு. அது அவரோட அரசியல். அவருக்கு ப்ரெஸ் மீட் மட்டும்தான். நம்ம எப்படி மக்களுக்கு நல்ல விஷயத்த பண்ணுறோமோ அதே மாதிரி சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் மட்டும்தான். மீதி இருக்கிற அரசியல்வாதிங்க சொல்லுங்கள். இப்போ தமிழக முதலமைச்சரே வச்சுக்கோங்க, ஸ்டாலின் அவர்களை ஈஸியாக யாருன்னா போய் கேள்வி கேட்டுற முடியுமா? ப்ரெஸ் மீட் வச்சுட்டு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட முடியுமா? வருவார் அவர். அவர் எப்போ நினைக்கிறாரோ, அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ, அவர் யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரோ அந்த ப்ரெஸ் மட்டும்தான் அங்கே இருக்கும். அது எத்தனை பேருக்கு தெரியும்? இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருக்கும்போது ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்களா சொல்லுங்கள்? அவங்க முதலமைச்சராக இருந்தாங்க, ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்களா? அவங்க என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க யாரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் அங்கே இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது சொல்ல முடியுமா? அவர் ப்ரெஸ்ஸை சந்திச்சார், ப்ரெஸ் மீட் கொடுத்தாருன்னு சொல்ல முடியுமா? பப்ளிக்கில் பேசினாருன்னு சொல்ல முடியுமா?
முடியாது. ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க, அவங்க யாரை சந்திக்கிறாங்களோ அதுதான் ரூல்ஸு. ஸோ வெளியே வரமாட்டார் ஒன்று சொல்கிறீங்களே, அதில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்கிறேன். ஸ்டாலின் அவர்கள் சிஎம், அவர் வெளியே வர்றாரு. அவர் வெளியே வரும்போது ரோடு எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துருக்கீங்களா? ஒரு கயிறு கட்டுருவாங்க, கயிறுக்கு அந்த சைடு தான் மக்கள் இருப்பாங்க. வண்டி வரும், 4-5 கார் வரும், கூட 2 பேர் ஓடி வருவாங்க, பாடி கார்டு மாதிரி கன்று வச்சுட்டு 2 பேர் இருப்பாங்க. ரீசெண்டாக அவர் முதலமைச்சர்னு சொல்கிறாங்க. அவர் இறங்கினாலும் அவர் எந்த இடத்துல சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி செட்டிங் பண்ணி வச்சுருவாங்க. அவர் வந்து இப்போ நாங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் ஒர்க் ஃபார் கேமரான்னு சொல்லலாம். அவர் இறங்கும் போது அவரை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி கேமரா இருக்கும், அவர் யார் கை கொடுக்குறாரோ யார்கிட்ட பேசுகிறாரோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அன்றைக்கி நியூஸில் அதை தான் கொடுப்பாங்க. இதுதான் நடந்துட்டுருக்கு. இது இயல்பு. இது பேசிக்கான மக்களுக்கு இந்த விஷயம் ஏன் இன்னும் தெரிய மாட்டேங்குது எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. அதே மாதிரி தான் நிறைய அரசியல் கட்சிகள் எல்லாருமே அவ்வளோ ஈஸியெல்லாம் பண்ண முடியாதுங்க. இப்போ விஜய் அவர்கள் வராரு, இப்போது எக்ஸாம்பிள் இப்போ வேலு நாச்சியார் அம்மையாருக்கு அவர் வெளியே இறங்கி வந்து மாலை போடுறாருன்னா அந்த இடத்துல கூட்டம் கூடும். யார் அவருக்கு இது கொடுப்பா, அதாவது ப்ரொடெக்ஷன் கொடுப்பா சொல்லுங்கள்? காவல்துறை கொடுக்குமா? எங்களோட கொடி ஏற்றுறதுக்கு போர்டு ஏற்றுறதுக்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, இதுக்கு கொடுப்பாங்களா? அதுக்கு ஏன்னா அந்த கடிதம் கொடுத்ததுக்கு எங்கள் பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணாங்க, அந்த நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்தால் பர்மிஷன் எப்படி கிடைக்கும்? இப்போ நான் சொல்லுங்க, பல வருஷம் முன்னாடி மீனம்பாக்கம் பக்கத்தில் இருக்க கிரவுண்டில் தளபதி விஜயண்ணன் மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்று அரேஞ்ச் பண்ணாங்க, கோடி கணக்கில் நலத்திட்ட உதவிகள். முன்னாடி நாள் வரைக்கும் பர்மிஷன் இருந்தது. அந்த ஈவெண்ட் நடத்துகிற அன்னைக்கு காலைல போலீஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க, நாங்கள் பர்மிஷன் கொடுக்க முடியாது, அதையும் மீறி நீங்கள் வந்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் எங்களால் தர முடியாது, ஃபேன்ஸ் எல்லாம் அதிகமானால் ஏதாவது அசம்பாவிதம் சம்பவிச்சுன்னா இது நாங்கள் பொறுப்பு கிடையாதுன்றாங்க. அப்போ நாங்கள் அந்த நிகழ்ச்சி அங்கே பண்ண முடியுமா? அப்புறம் எல்லா மாவட்டத்துக்கும் அந்த பொருட்களை விஜயண்ணா ரெடி பண்ண அந்த பொருட்களை அந்தந்த மாவட்டத்துக்கு அனுப்பிச்சு நீங்கள் அந்த உங்கள் உங்கள் மாவட்டத்தில் கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. அப்போவே இந்த சம்பவம் நமக்கு நடந்தது. ஸோ அதுக்கப்புறம் நிகழ்ச்சிகள் எல்லாமே ரத்து பண்ணாங்க, எதுவுமே நடக்க முடியாமல் போச்சு. அதே மாதிரி கத்தின்னு நினைக்கிறேன், கத்தி படத்தோட 50வது விழாவை பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் வச்சு அவர் செலிப்ரேட் பண்ண, அதுக்கும் நிறைய குடைச்சல் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, பர்மிஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது. ஸோ விஜய் நான் வெளியே வர்றாருன்னா ப்ரொடெக்ஷன் வேணும், அவர் வெளியே வந்து திரும்ப அவர் போகிற வரைக்கும் சேஃப்டி வேணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய நிறைய கட்சிக்காரங்களும் நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வெளியே வரும்போது சில பேர் கோவப்படுவாங்க, அவங்கள தொட்டாலோ பிடிச்சாலோ கோவப்படுவாங்க. ஆனால் விஜயண்ணனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓட்டு போட வரும்போது பார்த்துருக்கணும், அவர் ஓட்டு கேஷ் பண்ணிட்டு ரிட்டர்ன் போகும்போது ஒருத்தர் அவர் மேலே தொடும்போது அவர் திரும்ப அவர் தோளில் தட்டுவார். ஸோ எல்லாருமே அட்ரஸ் பண்ணுவார். நிறைய பேர் கை கொடுத்தாங்கன்னா எல்லாருக்குமே கை கொடுப்பார், எல்லா அவங்க கூட செல்ஃபி எடுப்பார். இந்த மாதிரி மக்கள் கூடலாம் அவர் முகம் சுழிச்சு தான் நான் பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற ஒரு மனிதர். கூட்டம் கூடிச்சுன்னா அவரால் அதை எஸ்டேட் பண்ணவே முடியாது. கூட்டம் க்ரௌட் அது வரும். அது எப்போ வரும்னா நீங்கள் எங்களுக்கு முறையாக பர்மிஷன் கொடுத்தா விஜய் அவர்கள் வந்தால் எந்த பிரச்சனையும் வராது, நாங்கள் ப்ரொடெக்ஷன் காவல்துறை கவர்மெண்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் இறங்க போகிறோம். இதில் என்ன டவுட் இருக்குது? கண்டிப்பாக சுற்றுப்பயணம் வரோன்னு சொல்லியிருக்காரு, அதோட வேலைகள் போயிட்டுருக்கு, ப்ரிப்பரேஷன், எத்தனை பேர் வராங்க, எப்படி வராங்க, அது எப்படி போகணும், பவுன்சர்ஸ் யார் யார், ப்ரொடெக்ஷன் எந்த மாதிரி யார் யார் நிற்கணும், எந்த ரூட்டில் போகணும், இங்கே போனால் எப்படி மக்கள் எப்படி சந்திக்கிறது, ஃப்ரீயாக பேசுகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் பொதுச் செயலாளரும் அவங்க டீம் எல்லாருமே டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரோம்னு சொல்லி அவங்க ஒரு பிளான் ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவர் வரும்போது இந்த இஷ்யூஸ் எதுவுமே இருக்காது. ஸோ எடுத்தவங்க கவுத்தவங்க வெளியே வாங்கினா எப்படி வர முடியும்? மக்களுக்கு இடையூறா. இப்போ அப்படி வெளியே வந்தாங்கன்னா கேஸ் கண்டிப்பாக ஃபைல் பண்ணுவாங்க. நீங்கள் காவல்துறைக்கிட்ட அனுமதி இல்லாமல் வெளியே வந்தீங்க, மக்களுக்கு பிரச்சனை வந்துச்சு, இது சட்ட ஒழுங்குப்பாடு இதில் வந்ததுன்னு சொல்லி தளபதி விஜய் மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேஸ் ஃபைல் ஆகும். இதுக்கு தான் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றீங்களா, வெளியே வந்தால் நீங்கள் கேஸ் போடுவீங்களே, இதுக்கு தானே நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே எடுத்தோம் கவுத்தோன்னு கமெண்ட் அடிச்சுறாங்க. இப்போ விஜய் நான் எக்ஸாம்பிள் எங்கள் ஏரியாவுக்கு, எங்கள் தொகுதிக்கு வராரு, வில்லியகம் வராருன்னா என்கிட்ட சொல்கிறாங்கப்பா நாளைக்கு தலைவர் வந்து உங்கள் ஏரியாவுக்கு வராரு, ஒரு தலைவருக்கு மாலை போட வராரு, ஒரு ஏதோ ஒரு தலைவருக்கு மாலை போட வராரு, ஸோ பார்த்துக்கோங்க சொன்னால் எனக்கு பயம், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. விஜய் நான் வராருன்னு சொன்னால் இந்த சந்து மட்டும் இல்லை, எல்லா ஏரியாலேருந்து இங்கே குவிஞ்சிருவாங்க. நான் எப்படி அவர் சேஃப்டியை திரும்ப அனுப்ப முடியும்? எல்லாரும் அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவரை தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, அவர் கையை பிடிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஏகப்பட்ட பேர். தொண்டர்கள் மட்டும் இல்லைங்க, பொதுமக்களும் ஆசைப்படுவாங்க. ஸோ அப்போ அவர் நிம்மதியாக வந்து அந்த மக்கள்கிட்ட பேச முடியுமா? அதுக்கான ரூட்டை போடாமல் அவர் பண்ண முடியுமா? இப்போ சப்போஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, பவுன்சர்ஸு, அதுக்கான போலீஸ் ப்ரொடெக்ஷன் எல்லாமே நமக்கு அனுமதி எல்லாம் கிடச்சிச்சின்னா ஒரு தெம்பாக இருக்கும். ஓகே தலைவர் வராரு, நம்ம கூட நின்னா போதும், மீதி எல்லாம் டீம் அசம்பிள் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அவருக்கு அழகாக வந்து மக்கள்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்போ வந்தால் எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு ஒரு கொலாப்ஸ் ஆகிடும். அது உங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. எல்லாருமே அவர் பனையூர் வந்து மாலை போடுற அவருக்கு எவ்வளோ நேரங்க ஆகும் வெளியே வந்து மாலை போடுறதுக்கு? எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். அவர் ஷூட்டிங் இருக்கிற பிரேக்ல எல்லாம் சந்திக்கிறாரு. இந்த தீபி சத்திரத்தில் வந்து வெள்ள நிவாரணம் கொடுக்கும்போது அவர் உள்ளே வந்து பார்க்குறதுக்கு ரூட்டெல்லாம் பார்த்து வச்சாங்க பொதுச் செயலாளர் எல்லாரும் வந்து. ஏன் வர வர முடியலன்னா அங்கே வந்து அந்த மக்கள்கிட்ட பேச முடியாது. நான் வந்து நிவாரணம் கொடுத்தா அது ஒரு நியூஸ். தலைவர் விஜய் அவர்கள் வந்து இந்த ஸ்பாட்டுக்கு வந்தார், நிவாரண நிதி கொடுத்தாருன்னா ஒரு மிகப்பெரிய நியூஸு, வெளியே யாரும் கேள்வி கேட்கவே முடியாது நியூஸ். ஆனால் விஜய் நான் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாங்கள் வந்தால் பெரிய நியூஸாகவும் பொருள் கொடுக்கலாம் வரலாம் எல்லாம் ஓகே, ஆனால் அவங்களோட பிரச்சனைகள் என்ன, அவங்க வீட்டுக்குள்ளே தண்ணி ஏறின விஷயங்கள், எத்தனை நாளாக தண்ணி ஏறுது, அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க என்னென்ன படிக்கிறாங்க, அவங்களோட தொழில் என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் என்ன, இத்தனை விஷயங்களும் எனக்கு தெரியாது. ஸோ அவங்களோட எனக்கு உட்காந்து பேசணும். அது ஒரு 10 பேரை சந்தித்தாலும் போதும். அந்த வீட்டில் கஷ்டப்பட்டிருந்தாங்க, அவங்க வீட்டில் தண்ணி இருந்தால் அவங்கக்கிட்ட அவங்களோட உணர்வு என்னன்னு எனக்கு தெரியணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இமீடியட்டாக நம்ம செலவுலேயே, நம்ம கழகம் செலவுலேயே அவங்க எல்லாருமே வண்டியில் கூட்டின்னு வந்து ஃபுட்டு கொடுத்து கூட்டின்னு வந்து நிவாரணம் கொடுத்து மதியானம் அங்கே சாப்பாடு போட்டு திரும்ப சேஃப்டியாக அவங்கள வீட்டுக்கு கூட்டின்னு போய் விட்ருக்காரு. அந்த கேப் இருக்குது தெரியுமா? அந்த டைமில் பார்த்தீங்கன்னா 6-6 பேராக உட்காந்து ரவுண்ட் டேபிளில் உட்காந்து எந்த தலைவன், எந்த கட்சி தலைவங்க இது பண்ணுவா? ரவுண்ட் டேபிளில் உட்காந்து அவங்க கஷ்டங்களை குறைகளை நிறைகளெல்லாம் கேட்டு, சாரிங்க என்னால் வர முடியல, நான் வந்திருந்தேன் உங்ககிட்ட இந்த மாதிரி பேசியிருக்க முடியாது, உங்கள் பிரச்சனை எனக்கு தெரிஞ்சிருக்காது, அடுத்த முறை வரேன்னு சொல்லியிருக்காரு. இது யாருங்க பண்ணுவா சொல்லுங்கள்? இதுதான் விஜய் அண்ணன், இதுதான் பொலிட்டிக்ஸ், இதுதான் நியூ ஜெனரேஷன் பொலிட்டிக்ஸ்.
இதெல்லாம் தெரியாமல் எல்லா அரசியல் மாதிரியும் சட்டையை கீச்சின்னு ரோட்டில் வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? அவர் வருவார், அவருக்கு வர வேண்டிய டைமில் கரெக்டாக இறங்குவார், அதுக்கான ப்ரொடெக்ஷன் கொடுத்து வருவார். அப்போ பாருங்க தமிழ்நாடு எப்படி ஸ்தம்பிச்சு நிற்க போகுதுன்ட்டு அப்போ தெரியும். ஓ, நான் இதனால தான் இவர் வெளியே வராமல் இருந்தார் அந்த டைமில் உங்களுக்கு புரியும். இதெல்லாம் தெரியாமல் அசால்ட்டாக எடுத்தோம் கவுத்தோன்னு பேசிகிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப நாளாக என் மனசு கூட இருந்ததுங்க. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், இந்த விஷயத்த சொல்லணும். நான் எல்லாருமே இப்படி சொல்கிறாங்க, பனையூரில் அவர் ஏதாவது அந்த கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு வரும்போது வெளியே அவ்வளோ கூட்டம். அப்போ நான் யோசிச்சேன், இது ஒரு பப்ளிக்கில் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், மாநாடுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மாநாடுக்கு திரும்ப சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா தோழர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மேசிவான க்ரௌடு, மேசிவான தொண்டர்கள், தோழர்களுக்கு ஒரு தலைவன் வெளியே வர்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அப்படி வந்தாங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு ஒரு துளி சப்போர்ட் இருக்காது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எங்கள் படத்துக்கே இவ்வளோ தடங்கள் வருது, அப்போ அவர் வெளியே வந்து அவருக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவாங்களா? அவர் சேஃப்டியாக வந்து போகிறதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருவாங்களா? அதனால தான் அவர் பெரியார் திடலுக்கு வரும்போது வெளியே ஒரு நியூஸ் வரல. நியூஸ் வந்தால் இந்த மாதிரி ஒரு பெரிய இஷ்யூ ஆகுன்றனால வெளியே ஒரு நியூஸ் வரல. அவர் வரும், அவர் பொதுச் செயலாளர் பொருளாளர் மட்டும் வந்து அழகாக வந்து மாலையை போட்டு உடனே கிளம்பிட்டாங்க. நிற்க முடியாது அவ்வளோ ஈஸியாக. அவருக்கு அந்த உணர்வு வந்து நான் அந்த இடத்துக்கு நேரடியாக போகணுன்ற ஒரு உணர்வு இருந்தது. அவர் வராமெல்லாம் கிடையாதுங்க. அவருக்கு எல்லா இடத்துக்கும் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டு நடக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயம் நான் சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் இந்தியா கிளிட்ஸில் ஒரு நியூஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டு நடக்கும்போது வெளியே வருவாராம். வெளியே வந்து மூஞ்சியில் மாஸ்க் கட்டி நிறைய இடத்துல போய் பார்ப்பாராம். நிறைய சின்ன சின்ன கடைகள்லாம் என்ன பண்ணுது, என்ன நடக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங் நடக்கும்போது பின்னி மில் சைடுன்னு நினைக்கிறேன், வெளியே நடந்து போகும்போது ஒருத்தர் வந்து ஒரு சின்ன கடை வச்சிருக்காரு, சைக்கிள் கடை ஏதோ வச்சிருக்காரு. அவருக்கு ஆஃபீஸ் உள்ள வந்து அவரோட கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சாரோட ஃபோட்டோ இருக்குது. அப்போ இவர் பேசுகிறாரு அவர்கிட்ட, உங்களுக்கு என்ன வருமானம், மாதம் எவ்வளோ வருது, உங்களுக்கு என்ன வேணும்? அப்போ அவர் சொல்கிறார், எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த தொழில் பண்ணால் தான் இருக்குது, படிக்க வைக்கணும், நிறைய இஷ்யூஸ்லாம் பேசும்போது அவர்கிட்ட உங்களுக்கு விஜய் அவர்களை தெரியுமா அப்படின்போ, இல்லைங்க அதெல்லாம் தெரியும், படம்லாம் பார்க்க மாட்டேன், அதுவும் அவன் படம்லாம் நான் பார்க்க மாட்டேன், அவன் ஹீரோயின் கூட நடிச்சுக்கிட்டு அப்படி இப்படி அசால்ட்டாக அவரை பற்றி, விஜயண்ணனை பற்றியே அவங்க அவர் தப்பாக பேசும்போது உங்களுக்கு என்ன வேணும் கேட்கும்போது எனக்கு ஒரு கட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும், கடை இருந்தால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படி இப்படி அவர் ஒரு சின்ன கோரிக்கை வச்சு, அது என்னன்ற எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இம்மீடியட்டாக விஜய் நான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மாவட்டத்தில் ரீசியர் சரவணன்னு நினைக்கிறேன், அவரை கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன தேவைன்ற பண்ண அது என்ன ஆகுதுன்னு சொல்லி நம்ம பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லி இமீடியட்டாக அந்த இடத்துக்கு போய் பண்ணியிருக்காரு. அவர் கடைசியாக பேசி முடிச்சுட்டு மாஸ்க் கழட்டும் போது தான் அங்கே இருக்கிற ஒரு திரும்ப, சார் நீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன தேவையோ நான் மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லி பண்ண சொல்கிறேன் சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிருக்காரு. போய் முடிச்சு அந்த மாவட்ட தலைவர் கூப்பிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்துட்டு பண்ண சொல்லியிருக்காரு. இது யார் பண்ணுவா? இப்போ அந்த கடையில் போய் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சாரோட பக்கத்து ஃபோட்டோவில் தளபதி விஜயனோட பெரிய ஃபோட்டோ சைஸ் வச்சிருக்காரு தெரியுமா? இந்த மாதிரி ஒரு மனிதருங்க அவர். மக்களுக்கு பிரச்சனைகள் தெரியுது, எங்கெங்கே போய் நிற்கணும், என்னென்ன பண்ணணும்லாம் அவருக்கு நல்லா தெரியும். ஏங்க அனிதா வீட்டுக்கு போயிருக்காரு, துப்பாக்கி சூட்டு நடக்கும் அவங்க வீட்டுக்கு போயிருக்காரு. இதெல்லாம் எவ்வளோ சேஃப்டி. நைட்டு ஏன் போகிறாரு அவர்?
அவர் நினச்சா போகாமல் இருந்திருக்கலாம். ஏன் அப்போ ஏன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவர் ஏன் பனையூரில் பார்க்கல? அவர் நினச்சிருந்தா பனையூர் கூப்பிட்டு பார்த்துருக்கலாம்ல, ஏன் பார்க்கல? அந்த இடத்துல யாருக்குமே தெரியாமல் நைட்டு 12 மணி போல் நைட்டு ஏன் போகிறாரு? ஜல்லிக்கட்டுக்கு ஏன் போனார்? ஏன் அவர் ஏன் பனையூர் கூப்பிட வேண்டியதானே? ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நடத்தணும், நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட வேண்டியதானே? ஏன் அவர் அங்கே போய் கலந்துக்கிட்டாரு? யாருக்குமே தெரியும். அப்போல்லாம் அவருக்கு இஷ்யூ இல்லை, இது யாருக்கும் தெரியாது. இப்போ அவர் தலைவருக்கு வெளியே போட மாலை போட வந்தால் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு கூட்டம் கூட்டிடும். இதை புரிஞ்சுக்கோங்க. அவர் வருவார். இது எனக்கு தெரியுது. ஏன் தெரியுதுன்னா, நான் அவர் கூட நிறைய ட்ராவல் பண்ணுறேன். அவர் போகிற விஷயங்கள், அவரோட வீடியோஸ் கண்டென்ட் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது. எனக்கே பயமாக இருக்குது. தூத்துக்குடியெலாம் நீங்கள் மழை பெஞ்ச போது மண்டபத்திலே பார்த்தீங்கன்னா அவரால் ஹேண்டில் பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆளுங்கட்சி வந்து நமக்கு ஒரு துளி சப்போர்ட்டு கிடையாது. நம்ம பண்ணால் நம்மளை தடுக்கிறது தான் இருக்காங்க தவிர மற்ற கட்சி நம்ம அவ்வளோ பவராக இருக்கும். அது சில மக்களுக்கும் சில பேருக்கும் புரிய மாட்டேங்குது. அதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லணும்னு நினச்சேன். ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ ரொம்ப பெருசாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று கூட ஒரு தோழர் எனக்கு கமெண்ட் போட்டிருந்தார், பிரதர் எல்லாருமே இதை சொல்கிறாங்க, அவரோட கூட்டம் மாசிவெல்லாம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் இதை எடுத்து சொல்லுங்கன்னு அவர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக அடுத்த வீடியோ அதுதான் பிரதர்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய விஷயங்கள் ரிப்பீட்டடாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது நம்மளோட உணர்வு, அதை எதுவும் தடுக்க முடியாது. ஸோ நிறைய விஷயம் பேக் டு பேக் சொன்னதுனால நீங்கள் நான் சொன்ன பாயிண்ட்ஸ் வச்செல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்ட்டு. நீங்கள் நான் சொன்ன கருத்தை பற்றி என்னன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய தளபதியோட அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா தமிழக வெற்றி கழகத்தோட ஃப்யூச்சர் பிளான்ஸு, அப்டேட்ஸ் வருங்காலம் திட்டங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உயிர் உள்ளவரை தளபதியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன், எல்லாத்த பற்றியும் பேசிகிட்டு இருப்பேன், நம்ம அண்ணன் பண்ணுற விஷயங்களை பற்றிலாம் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ கீழே ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனும்னு இருக்கும், அதுலேயும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். சமீப காலத்தில் நீங்கள் கொடுக்குற நம்ம ஷார்ட்ஸுக்கு கொடுக்குற சப்போர்ட்டும் நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நிஜமாலே அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜியாக இருக்குன்னே சொல்லலாம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.